ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. இந்நாளிலே கூட தேவனுடைய வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். விசேஷமாக கிருபையில் வளர்வது என்ற தலைப்பின் கீழே தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். சங்கீதம் 63:3-4 வாசிக்கும் பொழுது, ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும், என் ஜீவனுள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன்னு சொல்லி தேவனுடைய வார்த்தையை பார்க்குறோம். தாவீது வாழ்க்கையில் பாருங்க, எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ சூழ்நிலைகள் வந்தது. ஆனால் அவர் சொல்றாரு, ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது என்று. கிருபைன்னு சொல்லும் பொழுது தேவன் நமக்கு பாராட்டின நல்ல செயல்கள், அந்த கிருபையை என்ன செய்கிறாரு அவர் அறிஞ்சு புரிந்து அதை வந்து தேவனிடத்துல வந்து என்ன செஞ்சார், அதை அறிக்கை செய்தார். ஆண்டவரே, நீங்கள் பாராட்டின கிருபை பெரியது ஆண்டவரே அப்படின்னு வேதத்தில் பார்க்குறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், கிருபையை வந்து நம்ம ஒரு நாளும் மறக்கக்கூடாது. கிருபை என்றால் தயவு, இரக்கம், அவருடைய காருண்யம், இதெல்லாம் சேரும்போது ஆண்டவருடைய கிருபைன்னு பார்க்குறோம். வேதத்தில் வாசிக்கிறோம், அவருடைய கிருபை காலைதோறும் புதிதாக இருக்கிறதுன்னு பார்க்குறோம். அவருடைய கிருபை நல்லதுன்னு பார்க்குறோம். ஜீவனை பார்க்கிலும் அவருடைய கிருபை நல்லதுன்னு பார்க்குறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் தேவன் கிருபையாக இருக்கிறார். கிருபையாக இருந்து ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் நமக்கு நன்மை செய்கிறார். அவருடைய கிருபையை நினைத்து நாம் என்ன செய்ய வேண்டும்? வேதத்தில் சங்கீதம் 89:1-2 வாசிக்கும் போது, கர்த்தரின் கிருபைகளை என்ன செய்வேன், என்றென்றைக்கும் பாடுவேன், உமது உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் பாடுவேன் அப்படின்னு சொல்லி என் வாயினால் அறிவிப்பேன்னு சொல்லி தாவீது சொல்கிறாரு. ஆண்டவருடைய கிருபைகளை நாம் ஒவ்வொரு நாளும் சிந்திக்கணும். வேதத்தில் வாசிக்கிறோம், தாவீது சொல்கிறாரு, ஆண்டவருடைய ஆலயத்தில் போய் அவருடைய கிருபையை சிந்திக்கிறோம்னு. கிருபை அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஒவ்வொரு நாளுமே அவருடைய கிருபை இல்லாமல் நாம் வாழ முடியாது. அந்த கிருபை என்ன செய்யணும்? சிந்தித்து பார்க்க வேண்டும். அவருடைய கிருபையை யோசிக்கணும். யோசித்து கர்த்தர் இந்த காரியத்தில் எனக்கு தயவு செய்தார், கர்த்தர் இந்த காரியத்தில் எனக்கு கிருபை பாராட்டினார். நாம் இந்த உலகத்தில் ஜீவனோடு இருப்பதே அவருடைய கிருபை, நாம் சுகமாக இருப்பதே அவருடைய கிருபை. அதனால தான் அந்த கிருபையை நாம் எண்ணி பார்க்க வேண்டும், அந்த கிருபையை நாம் சிந்திக்க வேண்டும். வேதத்தில் வாசிக்கிறோம், 89வது சங்கீதத்தில், கிருபையும் சத்தியமும் உமக்கு முன்பாக நடக்கும். கிருபை என்றால் தகுதி இல்லாதவர்களுக்கு பாராட்டுகிறது கிருபை. ஒரு மனுஷனுக்கு எதுவுமே பெற்றுக்கொள்ள தகுதி இல்லை, ஆனாலும் அவங்களுக்கு நம்ம நன்மை செய்யும் பொழுது தகுதி இல்லாதவங்களுக்கு பாராட்டுகிற நல்ல செயல்தான் கிருபை என்று பார்க்கிறோம். அந்த கிருபையை நம் தேவன் நம்மகிட்ட நல்ல செயல்களை பார்த்து கொடுக்கல, அவர் கிருபையாய் நம்ம மேல் அன்பு வைத்து அந்த கிருபையை கொடுத்திருக்கிறார். அந்த கிருபையிலே நாம் வளர வேண்டும், அந்த கிருபையிலே நாம் பெருக வேண்டும். வேதத்தில் வாசிக்கிறோம், அவரிடத்துல ஏராளமான கிருபைகள், தாராளமான கிருபைகள் உண்டு. அவர்கிட்ட நம்ம கேட்கும்போது ஆண்டவர் கிருபை அளிக்கிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவையான சகல கிருபைகளையும் அவர் பொரிந்தனவராய் இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், 85ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்தில் கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்றை சந்திக்கும்னு பார்க்கிறோம். கிருபை என்றால் இயேசு கிறிஸ்து, சத்தியம் என்றால் தேவனுடைய வார்த்தை. இந்த கிருபையும் சத்தியமும் தேவனுடைய வார்த்தையும் சத்தியமும் ஒன்று. அதை நம்ம என்ன செய்ய வேண்டும்? அதை புரிந்து நாம் செயல்படுத்தும் பொழுது அந்த கிருபை நமக்கு வந்து என்ன செய்யுது? நம்ம வாழ்க்கையில் நமக்கு வந்து துணையாக இருந்து நம்மை வழி நடத்துகிறது. அது மாத்திரமில்லை, அந்த சங்கீதம் 89:17 வாசிக்கும் பொழுது, நீர் அவர்கள் பலத்தின் மகிமையாய் இருக்கிறீர், உம்முடைய தயவினாலே எங்கள் கொம்பு உயரும் அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த கிருபையினால் நாம் செய்கிற வேலையில், தொழிலில், நம்ம சரீர சுகத்தில், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தேவன் வந்து என்ன செய்கிறாரு? அவருடைய கிருபையாய் உயர்வை கொடுக்கிறார். நாம் செய்கிற பிஸ்னஸில் ஆண்டவருடைய கிருபையினால் நாம் அந்த காரியத்தில் ஜெயிக்க முன்னேற ஆண்டவர் உதவி செய்கிறார். பிள்ளைகளுடைய படிப்பு காரியத்திலையும் தேவனுடைய கிருபை என்ன செய்யுது? அவங்க வாழ்க்கையில் உயர்வை கொடுக்கிறது, புரமோசனை கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, சரீர சுகத்திலையும் ஒரு சுகத்தை சரீரத்தில் உள்ள வியாதி பிரச்சனையிலையும் தேவன் கிருபையாய் சுகத்தை கொடுத்து நம்ம தலையை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய கொம்பு உயரும் அப்படின்னு சொன்னால் தேவனுடைய தயவினாலே, தேவனுடைய தயவுனால ஆண்டு இப்போ நீங்கள் சுகமாக இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் கிருபையாய் நாங்கள் சுகமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் பாருங்கள், வேதத்தில் வாசிக்கும் 20வது வசனத்தில், என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த ஸ்தலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன் அப்படின்னு பார்க்குறோம். ஆண்டவர் வந்து பாருங்க, தாவீதை தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டு அபிஷேகத்தை ஊட்டினார், அபிஷேகம் பண்ணினார். எதுக்காகனா அவருக்காக தாவீதை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டது மாத்திரம் அல்ல, ஆடு மேய்த்த தாவீதை ஒரு அரசனாக மாற்றி, அது மாத்திரமல்ல, அந்த தாவீது மூலமாக அவன் சந்ததிக்கு ஆண்டவர் இறக்கம் செய்தார். ஏன்னா தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக வாழ்ந்தான். அதுபோல் அவன் மூலமாக தேவன் வந்து பெரிய காரியங்களை செய்தார். இது போல் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் அபிஷேகம் பெற்றிருக்கிறோம். அபிஷேகம் பெற்ற பிள்ளைகளோடு தேவனுடைய கிருபை நம்ம கூட இருக்கிறார், கிருபையாக இருக்கிறார். அந்த அபிஷேகத்தை நாம் பயன்படுத்தணும். தாவீது வாழ்க்கையிலே அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக ஒரு மகிமையான ராஜாவாக, நல்ல ஒரு மனுஷனாக அவர் செயல்பட்டார். அதுபோல் இன்றைக்கு தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட பிள்ளைகள் தேவனுடைய கிருபையினால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை கிறிஸ்துவுக்காக நாம் பயன்படுத்த வேண்டும். அந்த கிருபையிலே நாம் வளர வேண்டும். இருக்க இருக்க என்ன செய்யணும்? கிருபையில் பலப்படணும். அந்த கிருபையில் பலப்படும் பொழுது நம்ம மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்படும். வேதத்தில் வாசிக்கிறோம், 21லேருந்து 24 வரைக்கும் வாசிக்கும் பொழுது, சங்கீதம் 89ல் 21லேருந்து வாசிக்கும் பொழுது, என் கை அவனோடு உறுதியாக இருக்கும், சத்துரு அவனை நெருக்குவதில்லை அப்படின்னு பார்க்குறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகளோடு ஆண்டவருடைய தயவு கரம், கிருபையின் கரம் இருக்கிறபடினால சத்துரு நம்மை நெருக்க முடியாது. சத்துரு நமக்கு என்ன செய்ய முடியாது? தீமை செய்ய முடியாது. வேதத்தில் வாசிக்கிறோம், செப்பனியாவில் கூட வாசிக்கிறோம், சீயோன் குமாரத்தியே மகிழ்ந்து களிகூறு, அவர் உன் ஆக்கினைகளை அகற்றி கர்த்தர் என்ன செய்வார்? இனி நீ உன்னோடு அவர் உன் நடுவில் இருக்கிறார், இனி நீ தீங்க காண மாட்டாய் அப்படின்னு பார்க்குறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். தேவனுடைய அபிஷேகம் நம்மோட இருக்கிறது. அதனால கிருபையினால் எந்த தீங்கும் நம்மை அணுக முடியாது. தீமை நம்மை மேற்கொள்ள முடியாது. ஆக்கினை தீர்ப்பு நம்மை மேற்கொள்ள முடியாது. தேவன் நம்ம மேலே அவர் கிருபையாக இருக்கிறார். அதுதான் வேதத்தில் கிருபை நல்லது அப்படின்னு பார்க்குறோம். ஜீவனை பார்க்கிலும் நம்முடைய கிருபை நல்லதுன்னு பார்க்குறோம். நம்ம வாழ்க்கையில் தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கிருபையில் அது மாத்திரமல்ல, 33ல் வாசிக்கும்போது, என் கிருபையை அவனை விட்டு விலக்காமலும் என் உண்மை பிசகாமலும் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதுபோல் நம்ம தேவனுடைய கிருபையினால் தேவனுடைய கரம் நம்ம கூட இருக்கிறது. நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு என்றென்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் உடன்படிக்கையை காக்கிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமில்லை, வேதத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது ரூத்து வாழ்க்கையில் கூட பாருங்கள், ரூத்து வாழ்க்கையில் கணவனால் கைவிடப்பட்ட வேளையில் ஆண்டவர் வந்து என்ன அந்த அம்மா நெகேமியா அம்மாவுடைய மருமகளாக அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க தேசத்துக்கு புறப்பட்டு போனாங்க. போகும்போது ஒரு வயலில் போய் அவங்க நெல் கதிர் பொறுக்கும் பொழுது இது யார் அப்படின்னு கேட்கும்போது இன்னாருடைய மருமகள்னு சொல்லும் பொழுது அந்த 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 என்ன செஞ்சாங்க, போவாஸ் வயலில் பொறுக்கி கொண்டிருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு என்ன செஞ்சாங்க, அவங்க கண்களில் போவாஸ் கண்களில் தயவு கிடைச்சது. தயவு கிடைச்ச பின்னால அவங்க அந்த இடத்துல இருந்து பொறுக்கி அந்த இடத்துல இருந்து என்ன செஞ்சாங்க, அவங்க வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. பின்னாடி பார்க்கும் பொழுது அந்த போவாசே அந்த ரூத்துக்கு கணவனாகி அதன் மூலமாக என்ன செய்து ஓபேத் ஏதோம் பிறந்த அவங்க சந்ததியில் இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார், பிறந்தார் என்று பார்க்கிறோம். அந்த தேவ தயவினால் போவாஸ் கண்களை தயவு கிடைச்சது, கிருபை கிடைச்சது. அந்த கிருபையினால் அவங்க குடும்பம் கட்டி எழுப்பப்பட்டது. அதுபோல் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில் எது இழந்திருந்தாலும் தேவனால் நம்மை கட்டி எழுப்ப முடியும். இழந்ததை நம்ம திரும்ப பெற முடியும். ஏசப்பா நமக்கு உதவி செய்ய அவருடைய கிருபையினால் அவருடைய தயவுனால உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிறோம். 16 நீதிமொழிகள் 3:3-4 வாசிக்கும் பொழுது கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக அப்படின்னு பார்க்குறோம். அப்படி நம்ம வேத வசனத்தை சத்தியத்தை நம்ம இருதயமாகிய பலகைகளை எழுதி கொள்ளும் பொழுது தேவனுடைய கிருபையினால் மனுஷ தயவு தேவ தயவு நமக்கு உண்டாகும். அந்த தயவுனால இந்த உலகத்தில் நாம் என்ன செய்ய முடியும்? கிறிஸ்துவுக்காக ஒரு மகிமையான ஒரு வாழ்க்கை நாம் வாழ முடியும். அது மாத்திரமல்ல, சங்கீதத்தில் வாசிக்கும்போது ஒருவருடைய நீதிமொழிகளில் வாசிக்கும்போது ஒருவருடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவன் சத்துருக்களும் சமாதானமாகும்படி செய்வான். அப்போ பிரியம் அப்படின்னு சொல்வது கர்த்தருடைய கிருபையினால தான். தேவனுக்கு ஏற்றவர்களாக தேவனை பிரியப்படுத்தி அவருடைய கிருபையை சார்ந்து நாம் வாழும் பொழுது என்ன செய்ய முடியும்? நம்ம வாழ்க்கையில் ஒரு ஜெயமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். இந்த சங்கீதம் 41 கூட இப்படி வாசிக்கிறோம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் என்னை விடுவிப்பார். சத்துருக்களின் என்ன செய்யும் இஷ்டத்திற்கு ஆண்டவர் ஒப்பு கொடுக்க மாட்டார். ஆண்டவருடைய கிருபை நம்ம கூட இருக்கிறபடினால தீங்கு நம்மை மேற்கொள்ள முடியாது. அப்படி ஆபத்து காலத்தில் தேவன் நமக்கு அவருடைய கிருபையினால் நம்மை விடுவிக்க, தப்புவிக்க, நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அதான் அந்த வசனத்தில் வாசிக்கும் பொழுது பார்க்குறோம், சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாதனால் என்மேல் பிரியமாக இருக்கிறீர் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சத்துரு நம்ம மேற்கொள்வதற்கு தேவனுடைய கிருபையினால் நம்மை தேவன் நமக்கு பாதுகாப்பை கொடுக்கிறார். நம்ம மேல் அவர் பிரியமாக இருக்கிறார். தேவன் நம்ம மேல் அவர் அன்பாக இருக்கிறார். இன்னும் வேதத்தில் வாசிக்கிற 118ஆம் சங்கீதத்தில் 1லேருந்து வாசிக்கும் போது, கர்த்தரை துதியுங்கள், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எந்நாளும் ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை நமக்கு புதிதாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் எல்லா சூழ்நிலையிலும் தேவன் நமக்கு அவருடைய கிருபையை கொடுத்து நம்மை பாதுகாக்கிறார். அவர் கொடுத்த நல்ல கிருபையினால், அவர் கொடுத்த நல்ல வேலைக்காக, அவர் கொடுத்த நல்ல சுகத்துக்காக, அவர் கொடுத்த நல்ல குடும்பத்துக்காக, இதெல்லாம் அவர் கிருபையாக கொடுத்துருக்கிறார். எத்தனையோ பேருக்கு அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு காரியம் இல்லை. ஆனால் தேவ கிருபையினால தேவனை அதைத்தான் சொல்கிறார் தாவீது, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போ ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய கிருபை நமக்கு புதிதாக இருக்கிறது. அதனால் அவருடைய கிருபையை நம்ம பற்றி கொள்ள வேண்டும். வேதத்தில் வாசிக்கும் பொழுது கிருபையினாலே தேவன் நம்மை பிரகாசிப்பிக்கிறார். ஒவ்வொரு காரியத்திலும் தேவன் நம் முகத்தை பிரகாசிப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, 147ஆம் சங்கீதத்தில் தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் கர்த்தருடைய கண்கள் நோக்கமாக இருக்கிறது. அப்போ ஆண்டவருடைய கிருபைக்காக நம்ம காத்திருக்கும் பொழுது நிச்சயமாய் நமக்கு உதவி செய்ய நம்ம மேல் நோக்கமாக இருந்து நம்மை வழி நடத்த உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, வேதத்தில் வாசிக்கிறோம், சோதர சோத்திர பலியிடுகிற சோத்திரத்தினால கிருபை பெருகும்னு பார்க்குறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதிகமாய் நாம் தேவனிடத்தில் சோத்திரம் பண்ணுவோம், கிருபையை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.